42 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு இற்றை வரை நீதி கிடைக்கப்பெறாத நிலையில் தற்போது ஆட்சியில் இருக்கின்ற இனப்படுகொலையினுடைய பங்காளிகளான JVP, NPP, Anura Kumara Dissanayake தலைமையிலான அரசாங்கம் இன்று யாழ்ப்பாணத்திலே தமிழ் மக்களினுடைய தலையில் மிளகாய் அரைப்பதற்காக நட்புறவு பாலம் அமைத்துக் கொண்டிருக்கின்றார்களா? சிங்கள மக்களை கொண்டு வந்து தமிழ் மக்களோடு தாங்கள் நட்புறவை ஏற்படுத்துகின்றோம் என்று நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அவருடைய JVP-யினருக்கும் NPP-யினருக்கும் நாங்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், உங்களுக்கு உண்மையில் தமிழ் மக்களோடு நட்புறவு பாலத்தை ஏற்படுத்த நீங்கள் விரும்பினால் ஆடிப்படுகொலைக்கு நீதியை தாருங்கள். தமிழ் மக்களினுடைய இனப்பிரச்சினைக்கு ஒரு தீர்வை தாருங்கள். முள்ளிவாய்க்காலிலும் அதற்கு முன்னரும் பின்னரும் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடாத்துவதற்கு ஒத்துழையுங்கள். செம்மணியிலே, அரியாலை சித்துப்பாத்தியிலே ஆயிரக்கணக்கான உடல்கள் மூடி கிடக்கின்றன. முடிந்தால் தோண்டி எடுத்து சர்வதேச ஆய்வுக்காக அனுப்புங்கள். மண்டதீவிலே பல கிணறுகளுக்குள் தமிழ் மக்களினுடைய சடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கிறது. பல விகாரைகளுக்கு கீழும் புதிதாக அமைக்கப்பட்ட ராணுவ முகாம்களுக்கு கீழும் தமிழ் மக்களுடைய புதைகுழிகள் இருக்கின்றன. அந்த புதைகுழிகளை மறைப்பதற்காகத்தான் புதிதாக விகாரைகள் எழுகின்றன, புதிதாக ராணுவ முகாம்கள் அமைக்கப்படுகின்றன. முடிந்தால் தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுங்கள், அல்லது உங்களுடைய நட்புறவு பாலம் அல்ல, எந்த பாலத்தையும் தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது. பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களை பொறுத்தவரை எங்களுக்கு எதிராக அரங்கேற்றப்பட்ட இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடாத்தப்படுகின்ற வரை, காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேச விசாரணை மூலம் தீர்வு கிடைக்கப்பெறுகின்ற வரை, தமிழர்களினுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட தீர்வு கிடைக்கப்பெறுகின்ற வரை எங்களுடைய குரல்கள் ஓயப்போவது கிடையாது. ஏனென்றால் எங்களினுடைய இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நன்றி.
தசாப்தங்கள் பல கடந்தும் ஆறாத ரணங்களுடன் நாங்கள் இன்று இந்த ஆடிப்படுகொலையை, இனப்படுகொலையை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். துரதிருஷ்டவசமாக இன்றைய நாளில் JVP-யினுடைய அமைப்பினுடைய இளைஞர் அணியினர் சகோதரத்துவ தினமாக இந்த நாளை கொண்டாடுவதற்காக தென்னிலங்கையில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கின்றார்கள்.
நாங்கள் சிங்களவர்களும் தமிழர்களும் ஒன்றாக சகோதரர்களாக வாழ நினைத்த காலம் ஒன்று இருந்தது. இந்த இனக்கலவரத்தின் பொழுது 83ஆம் ஆண்டு நீங்கள் வேறு நாடு, நாங்கள் வேறு நாடு, நீங்கள் வேறு தேசம், நாங்கள் வேறு தேசம் என்ற அடிப்படையில் தான் கொழும்பில் தென்னிலங்கையில் வாழக்கூடிய எங்களுடைய சகோதரங்களை கொன்றொழித்து வெட்டி சொத்துக்களை சூறையாடி கப்பலில் நீங்கள் வடக்குக்கு அனுப்பி வைத்தீர்கள். சகோதரர்களாக வாழ நினைத்த எங்களுடைய கைகளை வெட்டி அதன் பிறகு இன்று நீங்கள் கைகுலுக்க வாருங்கள் என்று கேட்பதில் எந்த விதமான நியாயமும் கிடையாது. ஆடி கலவரத்துக்கு தூபமிட்டது வெறுமனே ஜேஆர் ஜெயவர்தனா மாத்திரமல்ல. அந்த நேரம் ஜேவிபியினர் தான் வீடுகளை அடையாளம் கண்டு எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் வாழுகிறார்கள் என்கிற ஒரு பட்டியலை போட்டு தங்களுடைய குண்டர்களுடன் சேர்ந்து இந்த மிக பெரும் இனப்படுகொலையை அங்கே தென்னிலங்கையில் வந்து அரங்கேற்றினார்கள். உண்மையில் நாங்கள் சிங்களவர்கள் தமிழர்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று சொல்லி சொன்னால் எங்களுக்கான நீதி, இந்த இனப்படுகொலைக்கான நீதி, பாதிக்கப்பட்டு எங்களுடைய மக்களுக்கான நீதி எல்லாமே செய்யப்பட்டு எங்களுடைய அரசியல் பிரச்சனைக்கு நியாயமான தீர்க்கமான தீர்வை தந்தால் மாத்திரமே எங்களினால் சகோதரர்களாக உங்களுடன் உறவை கொண்டாட முடியும். அதுவரைக்கும் நீங்கள் நடந்த அத்தனை தவறுகளையும் அத்தனை படுகொலைகளையும் மூடி மறைத்து ஐக்கிய நாடுகள் சபையில் மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய அமர்வு நடைபெற இருக்கின்ற இந்த சூழலில் நாங்களும் தமிழர்களும் ஒற்றுமையாக இருக்கின்றோம், எங்களுக்கு இங்கே விசாரணைகளும் எதுவுமே தேவையில்லை என்கிறதை நீங்கள் சொல்லுவதற்காக இந்த சகோதர தினத்தை எங்களை ஏமாற்றுவதற்காக, நாங்கள் ஏமாற மாட்டோம், உலகை ஏமாற்றுவதற்காக நீங்கள் செய்து வருகின்றீர்கள்.
கருப்பு ஜூலை இடம்பெற்று இன்று 42 ஆண்டு நினைவு நாளை இன்று அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். கொழும்பு தலைநகரிலே படுகொலை செய்யப்பட்ட 5000க்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் கொன்றொழிக்கப்பட்ட அவர்களை நினைவு கூர்ந்து ஒரு கணம் அகவணக்கம் செலுத்துவோம். இலங்கை தீவிலே இடம்பெற்ற இனப்படுகொலைகள் பல சுதந்திரம் கிடைத்த காலத்திலே இருந்து பல படுகொலைகளை, பல இன கலவரங்களை இந்த தமிழினம் சந்தித்திருக்கின்றது. அதேவேளை 1977ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலிலே தமிழர் விடுதலை கூட்டணி அமோக வெற்றி பெற்று எதிர்க்கட்சித் தலைவர் அந்த பதவியை கைப்பற்றியதுக்கு பின்னர் அப்போதைய ஆளுங்கட்சியை தலைவராக இருந்த ஜே.ஆர். ஜெயவர்தனா தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி அரசானது எங்கள் தமிழினத்தை கூறு போட்டு அழிப்பதற்கான ஒரு நடவடிக்கையின் ஒரு கட்டமாக அரங்கேற்றப்பட்டதுதான் இந்த 1983ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு இனப்படுகொலை என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது. அதே நேரத்திலே ஆட்சியேற்ற பொழுது ஜே.ஆர். ஜெயவர்தனா 77ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி ஒரு இனக்கலவரத்தை கட்டவிழ்த்து விடப்பட்ட பொழுது அங்கே ஒரு பெரிய ஒரு படுகொலை சம்பவங்கள், உயிர் அழிவுகள் எல்லாம் ஏற்பட்டிருந்தன. அதே போல 83ஆம் ஆண்டு என்பது ஒரு சாதாரண விடயமாக யாராலும் பார்க்கப்பட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு படுகொலையை இந்த ஜே.ஆர். ஜெயவர்தன அரசு மேற்கொண்டு 5000த்துக்கு மேற்பட்ட பொது அங்குள்ள தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். 4000த்துக்கு மேற்பட்ட கடைகள் எரிக்கப்பட்டன, வர்த்தகர்கள் சூறையாடப்பட்டனர். இதே போல தமிழர் விடுதலை கூட்டணி தலைவராக இருந்த சிவசிதம்பரம் அவர்கள் அந்த படுகொலையிலே தாக்கப்பட்டிருந்தார். அதுபோல அப்போது இருந்த அமைச்சரான செல்லையா குமாரசூரியர் அவர்களை இழுத்து வந்து அவர் மிக படுகேவலமாக தாக்கப்பட்டிருந்தார். இப்படியான சொல்ல முடியாத ஒரு கொடூரமான வாழ்க்கையிலே ஒரு தமிழனும் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு அல்லலான ஒரு மிக கொடூரமான சம்பவம் இடம்பெற்றது. அந்த 24ஆம் தேதியிலே இருந்து 31ஆம் தேதி வரைக்கும் அந்த படுகொலை இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அந்த இடத்திலே அந்த 24ஆம் தேதி திங்கட்கிழமை ஞாயிற்றுக்கிழமையான அன்று சண்டே கில் மண்டே கில் என்று தொண்டமான் அவர்கள் அப்பொழுது அதை வர்ணித்திருந்தார். அன்றைய போயா நாளிலும் கூட தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்ட அதேவேளை சிறைச்சாலையிலே இருந்த தமிழ் அரசியல் கைதிகள் 25ஆம் தேதியும் 27ஆம் தேதியும் 55 பேருக்கு மேலே படுகொலை செய்யப்பட்ட அந்த வரலாற்று சம்பவங்கள் தான் இன்று எங்கள் மக்கள் மத்தியிலே என்றும் மாறாத ஒரு வடுவையும் அழிவையும் தந்திருக்கின்றது. இந்த படுகொலைகளை நாங்கள் கடத்த வேண்டிய ஒரு நிலைப்பாடு எங்கள் தமிழினத்துக்கு இருக்கின்றபடியினாலே தான் இன்று 42 ஆண்டுகள் சென்றும் இதற்கான விசாரணையோ முடிவுகளோ இல்லாது எங்களுடைய தமிழினம் இன்றும் இதனை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றது. அடுத்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சட்ட ஆலோசகரான சட்டத்தரணி சுபாஷ் தம்பி அவர்களை கருத்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.